Taste Daily. Taste the Daily.
கழகத்தின் ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்கும் அம்ப மற்றும் அம்பலார்களுக்கும் வந்திருக்க அனைத்து கிராம அனைத்து கிராம அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏ மதுரை மாவட்டத்தில் மேலூர் வட்டத்தில் ஏ வல்லாளப்பட்டியில் ஒரு அங்கமான நாயக்கியர்பட்டின்ற ஒரு பத்து குடும்பம் உள்ள இடத்த இந்த மாநில அரசும் மத்திய அரசும் ஒரு ஈர்ப்பு செய்து அதை ஒரு பத்து குடும்பங்கள் உள்ள நாயக்கியர்பட்டின்ற ஒரு ஏலத்தை, டங்ஷன் சுரங்க ஏலத்தை நடத்தி அதை வெளியில் தெரியாமல் வைத்திருந்திருக்கிறார்கள். அதை அரட்டாப்பட்டியில் உள்ள ஒரு சில நபர்கள், அதுவும் மதுரை எடிஷனில் எதில் வரல, சென்னையில் உள்ள எடிஷனில் வந்து அதை எடுத்து கொண்டு வந்து தெரியப்படுத்தி அதுக்கு பின்னால் தான் ஊருக்குள்ளே ஊரில் ச கூட்டங்களை போட்டு எல்லாரும் அங்கே நடத்தினோம், போராட்டத்தை நடத்தினோம். அந்த போராட்டத்தை நடத்தும் போது அதை அந்த கட்சி ஆளுங்கட்சி சட்ட மினிஸ்டர்கள் இது நடத்த வேண்டாம், நாங்கள் வந்து இதை நிறுத்தி வைத்திருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியும் அதை அவர்கள் அதை சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த டயத்தில் தான் ஐயா அவர்களுக்கு இந்த ச சுரங்க சுரங்க இதை நம்ம சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் டீம் சொந்த சொன்னவுடன் சட்டமன்றத்தில் முதலமை எதிர்க்கட்சி தலைவர் சிங்கமோல் கர்ச்சனை செய்து அங்கே இருந்த அத்தனை அமைச்சர்களும் முதலமைச்சரும் நமது எதிர்க்கட்சி தலைவருக்கு எந்த பதிலும் கூற முடியவில்லை. சபாநாயகர் அந்த அமைச்சரவையில் அவர் அவர் சாக்குப்போக்காக பேசிக் கொண்டிருக்கும் போது எதிர்க்கட்சி தலைவர் இங்கே அமைச்சரவை நடக்கும்போது அமைச்சர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நீங்கள் ஏன் அமைச்சரவை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது நம்ம எல்லோருக்கும் ஒரு உணர்வுபூர்வமான ரத்த ஓட்டம் நமக்கு எல்லோருக்குமே வந்தது. அந்த டயத்தில் தான், அந்த சட்டசபை கூட்டத்திற்கு பின்னால் தான் நாம் மதுரை மே நரசிங்கப்பட்டியிலிருந்து மதுரைக்கு நடைபயணமாக சென்று அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்தி அமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் அந்த அளவுக்கு கர்ச்சனை பண்ணி நடத்தின காரணத்தினால் அமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் நம்ம ஊருக்கு வரணும், நம்ம அவருக்கு சரியான நல்ல ஒரு பாராட்டு விழா நடத்துவோம் என்று கூறி அமைச்சர் நமது எதிர்க்கட்சி தலைவர் ஒரு ஒரு தேதியை கொடுத்து எல்லோரும் நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கிறோம், நீங்கள் வரணும் என்று நாங்கள் உங்களை எல்லோரும் சார்பாக, எல்லா அனைத்து கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.